கதிர்காம திருத்தலத்தின் முருகப்பெருமானை காண யாத்திரை வந்திருக்கும் பக்த அடியார்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். நீங்கள் கதிர்காம திருப்பதியின் குமண மற்றும் வியாழ வனத்தினுடைய நுழைவாயிலில் இருக்கின்றீர்கள். இங்கு மிகவும் அரிதான மரங்களுடன் நாட்டின் அதிக அளவிலான சிறுத்தைகள் காணப்படும் வனப்பகுதியாகும். காட்டில் வாழும் யானை, சிறுத்தை, முதலை, எருமை, கரடி, காட்டுப்பன்றி போன்ற விலங்குகள் மனித சகவாசத்திற்கு பழக்கமற்றவை. அதே போன்று நீங்கள் நடந்து செல்லும் பாதைகளில் பாம்புகள் அடிக்கடி காணப்படலாம். ஆகவே உங்களுடைய ஒதுக்கப்பட்ட தளங்களை தவிர்த்து மற்ற இடங்களில் இரவில் தங்க வேண்டாம். எந்தவித காரணம் கொண்டும் காட்டுக்குள் ஒதுக்கப்பட்ட பாதைகளை தவிர்த்து வேறு பாதைகளில் பயணிக்க வேண்டாம். நீங்கள் ஒரு குழுவாக அன்றி தனியாக பயணம் செய்யக்கூடாது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வது உங்கள் கடமையாகும். மேலும் வனப்பகுதியில் உள்ள மரங்களை வெட்டுவது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளதுடன் பொலித்தீன், பிளாஸ்டிக் போன்ற உக்காத பொருட்களை வெளியில் அப்புறப்படுத்தாதீர்கள். ஆகவே வழக்கமாக கழிவுகளை அகற்றுவதற்காக வடிவமைக்கப்பட்ட தொட்டிகளில் மட்டுமே உங்களுடைய குப்பைகளை அகற்றுங்கள். எம் அனைவருக்கும் தண்ணீர் மிகவும் இன்றியமையாதது. எனவே உங்களுக்கு வழங்கப்படும் சுத்தமான குடிநீரை சிக்கனமாக பயன்படுத்துங்கள். நீரை ஒருபோதும் வீணாக்காதீர்கள். உங்கள் தங்குமிடத்தை சுத்தமாக வைத்திருப்பது உங்கள் பொறுப்பும் கடமையுமாகும். கடற்படை, இராணுவம் மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களத்தின் உத்தியோகத்தர்கள் உங்களை கவனித்துக் கொள்வதோடு நீங்கள் வாழும் சூழலையும் மேம்படுத்த முன்வந்துள்ளனர். எனவே உங்கள் பிரச்சினைகளை அவர்களிடம் அறிவியுங்கள். முருகப்பெருமானை வழிபடச் செல்லும் நீங்கள் கடவுளின் வனப்பிரதேசத்தை புனித தலமாக நினைத்து பாதுகாக்க வேண்டும். இவ்வனப்பகுதியின் தாவரங்கள், உயிர் பல்வகைமை என்பவற்றை பாதுகாத்து இச்சூழலை பேணுவது உங்கள் அனைவரினதும் தலையாய கடமையாகும். இச்செயலினூடாக கடவுள் உங்களை தொடர்ந்து காத்துக்கொள்வது மட்டுமல்லாமல் கடவுளின் அருளினையும் நீங்கள் தொடர்ந்து பெறுவீர்கள்.